Andal திருவடிகள் சரணம். Thiruppavai பாசுரம் பத்தொன்பது, குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாசுரத்துக்கான காட்சி விளக்கம் தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு நிம்மதியான தூக்கம் வேணும்னா நம்முடைய அந்த படுக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துல கோரப்புல்லுலால நெய்யப்பட்ட பாயில படுத்து உறங்குவாங்க. அது வந்து ஒரு நல்ல நிம்மதியா இருக்கும். இலவம் பஞ்சு மெத்தையில உறங்குவாங்க. இதெல்லாம் உடம்புக்கு, அந்த உடம்பு வந்து தூங்கும் போது ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து கொஞ்சம் அதை வந்து நார்மலைஸ் ஆக்கி நம்மள தூக்கத்தை கண்டினியூ பண்ண வைக்கும். இப்ப நம்முடைய பெட்டெல்லாம் வந்து எவ்வளோ லக்ஸரி பெட் வாங்கி போட்டாலும் நமக்கு தூக்கம் வரல அப்படிங்கிற பிரச்சனைக்கெல்லாம் இந்த பாடல்ல தீர்வு சொல்லக்கூடிய வகையில தான் இந்த Pasuram அமைஞ்சிருக்கு. வாங்க அதனுடைய காட்சிகளை பார்க்கலாம். Andal நந்தகோபருடைய மாளிகையின் வாசல்ல வந்து நின்னு நப்பின்னை பிராட்டிய கொஞ்சம் மிரட்டலாவே சொல்லி எழுப்புறா. உன்னுடைய மார்பிலேயே கண்ணனை வச்சு தாலாட்டி சீராட்டி நீ தூங்க வச்சது போதும், விடியற் காலை பொழுது புலர்ந்து விட்டது, இனிமேல் நாங்க கண்ணனை தொழுவதற்காக அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பு, கண்ணனை நாங்கள் தரிசனம் செய்ய வேண்டும், அவனிடம் இருந்து நாங்கள் அனுகிரகத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறோம், அதனால உன்னுடைய மார்பிலேயே அவனை அணைத்து இரவு நேரம் முழுவதும் வைத்திருந்தது போதும், இப்போ விடியற்காலை பக்தர்களுக்காக பக்தர்கள் அவனை நோக்கி கொண்டு வரக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக அவன் வீட்டை விட்டு மாளிகையை விட்டு வெளியே வர வேண்டும், நப்பின்னை பிராட்டியே நீ கண்ணனை துயில் எழுப்புவாயாக அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி தான் நம்ம பார்க்கிறோம். விளக்கேறிய அப்படின்னு இந்த Pasuram தொடங்குறதுனால இங்கே அழகான ஒரு குத்து விளக்கு, அந்த இரவு நேரத்துல அந்த நைட் லேம்ப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குத்து விளக்கு அங்க ஏத்தி வச்சு அந்த மஞ்சத்தின் மீது கிருஷ்ண பரமாத்மாவும் நப்பின்னையும் அழகா படுத்து உறங்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்க்கிறோம். பஞ்சனை அப்படிங்கிறது ஐந்து விதமான பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு மெத்தையா இருக்கு. அந்த மெத்தை எப்படின்னா அன்னத்தின் இறகு, அந்த இறகு தான் இங்க நம்ம ஒரு பாவனையா காட்டுறோம், அன்னத்தின் இறகு. அதுக்கப்புறம் கோரப்புல், என்கிட்ட அருகம்புல்லு தான் இருக்குன்ட்டு நான் அதை வச்சிருக்கேன். ஆனா கோரப்புல், கோரப்புல் பாயில படுத்தா நல்ல உறக்கம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் கோரப்புல். அதுக்கப்புறம் இலவம் பஞ்சு, நல்ல மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய, அப்படி மூச்சு காத்து பட்டாலே அது வந்து கொஞ்சம் வாடிடும்ன்ற மாதிரியான இலவம் பஞ்சு பாக்குறோம்.
அப்புறம் மயிலினுடைய இறகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தூரிகை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பூக்கள், பூக்கள்லாம் போட்டு அந்த மஞ்சம் வந்து என்ன குளிர்ச்சியா இருக்கு. சோ ஐந்து விதமான பொருட்களால அந்த பஞ்சு மெத்தை உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஐந்து பொருட்களை வச்சுதான் அந்த மெத்தை உருவாக்கப்பட்டிருக்குன்னு நம்ம இங்கே பாவனையா பாக்குறோம். கோட்டுக்கால் கட்டிலா இந்த கட்டில நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் நப்பின்னை பிராட்டியும் மஞ்சத்து மேல படுத்து உறங்கக்கூடிய அந்த அழகான காட்சி தான் நம்ம பாக்குறோம். இந்த கோட்டுக்கால் அப்படிங்கிறது பலம் பொருந்திய கட்டிலா இருக்கு. எவ்வளோ வெயிட்டுனாலும் தாங்கும் அப்படிங்கிற மாதிரி கட்டில். அதனால யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு உவமை கொடுக்கறாங்க. யானையினுடைய தந்தம், அந்த தந்தத்துக்கு இணையான ஒரு உறுதி வாய்ந்த அந்த கோட்டுக்கால் அப்படிங்கிற அந்த மர மர கட்டில் வந்து நம்ம இதுல உருவகப்படுத்தி பாக்குறோம். இன்னைக்கு நம்ம ஆலிலை கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிக்க போறோம். ஆலிலையில கிருஷ்ண பரமாத்மா அழகா காலை வந்து சுவைக்கக்கூடிய காட்சி. எல்லாருமே பெருமாளுடைய திருவடி, கண்ணனுடைய திருவடிய எல்லாரும் ரொம்ப போற்றி புகழ்ந்து Pasuram எல்லாம் பாடுறாங்களே, எல்லாரும் திருவடியை பார்க்கணும்னு வணங்குறாங்களே, அந்த திருவடியில அப்படி என்னதான் சுவை இருக்கு அப்படின்னு தானே கண்ணன் தன்னுடைய பாதத்தை சுவைத்து பார்க்கிறானாம் அப்படின்னு பெரியவர்கள்லாம் விளக்கம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலை குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்களும் இதை பண்ணியிருப்பாங்க. சோ கிருஷ்ணா குட்டியாதான் நம்ம வீட்டு குழந்தைகளையும் நம்ம பாவிக்கணும். காலை எடுத்து வாயில வச்சுக்கக்கூடிய கண்ணனுடைய பேரழகை நம்ம கண்டு ரசிக்கிறோம்.
Thiruppavai பாசுரம் பத்தொன்பது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.
மாணிக்கவாசகர் அருளிய Thiruvembavai பாசுரம் பத்தொன்பது. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழம் சொற்புதுக்கு மெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதோர் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
பொருள்: உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன?